முக்கியமான மெயின் ரோடு. அவருக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இங்கே இருக்குது. சந்தை பாருங்கள், இதுதான் வார சந்தை. இது வார சந்தைங்க. இப்படி இருக்கிற இடத்துல ஒரு அருமையான ஒரு 9 சென்ட்டு தயாராக இருக்குது. காமிக்கிறவாங்க. அங்கே தான் உள்ளே போயிட்டுருக்குறேன். முன்னாடியே ரோடு பேஸ் பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், இந்த இடம் தான். 9 சென்ட் வரும். அப்படியே எல்லா ரோடும் சேருங்க. 3 ரோடு சேருது. 9 சென்ட் கார்னர் சைட்டு இது. 9 சென்ட் கார்னர் சைட்டு. அது நல்லா சமசதுரமாக இருக்குது. தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், இந்த ரோடு சேரும், இந்த ரோடும் சேரும். பாருங்கள், அப்படியே அதுலேருந்து அது அப்படியே போய் அப்படி வந்து இப்படி வருதுங்க. நல்லா சமசதுரமாக இருக்குது. பாருங்கள், இப்படி இந்த ரோடும் போய் ஜாயிண்ட் ஆகும் மெயின் ரோட்டில். பாருங்கள், இந்த ரோடும் மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆகும் பக்கத்துலேயே. பாருங்கள், பக்கத்துலேயே இந்த ரோடு மெயின் ரோடும் ஜாயிண்ட் ஆகும். பாருங்கள், இந்த ரோடும் ஜாயிண்ட் ஆகும். மொத்தத்தில் 9 சென்ட் வருங்க. அருமையான இடம். பாருங்கள், 9 சென்ட் வரும். தாராளமாக வாங்கலாம். நல்ல இடம், சமசதுரமாக இருக்குது. எல்லா ரோடும் டச் ஆகும். பார்த்துட்டு சொல்லுங்கள். கிடைக்காது, இந்த மாதிரி இடம் கிடைக்காது. 3 ரோடு டச் ஆகிற இடம், அருமையான இடம். பார்த்துட்டு சொல்லுங்கள்.